வணக்கம். கனவுகளில் எப்போதும் அழகான ஆண்மகன்தான் தெரிகின்றான். ஆனால் என் வாழ்க்கை மட்டும் வயதான கணவன்தான் எனக்கு அமைந்தான். இருந்தாலும் அவனிடம் இருக்கின்ற அன்பும் ஆதரவும் இன்பங்களும் எனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. மழையில் சிறு சிறு துளிகள் போது சாரல் அடிக்கும் அந்த நள்ளிரவில் நான் அனாதை இல்லத்தில் அந்த பழைய சுவருக்குள் நின்றிருந்தேன். என் பெயர் ஆனந்தி. என் வாழ்க்கை எப்போதும் சோகத்தில்தான் சுழலப்பட்டது. என் தந்தை என்னை விட்டு சென்றார்கள். நான் ஒரு மாதத்தில்தான் இந்த உலகத்தை சந்தித்தேன் அனாதை இல்லத்தில். அனாதை இல்லத்தின் உரிமையாளர் கடுமையானவர். அடடா பிள்ளைகளே சோம்பேறிகள் என்று கத்தல் ஒவ்வொரு நாளும் கேட்கும். ஆனாலும் என் கண்ணீரில் ஒளி தரும் ஒரு தோழி. அவள் பெயர் நிஷா. ஒரு மாலை அவள் என்னை பார்த்து சொன்னாள், ஆனந்தி, நம்ம இந்த நகரத்திலிருந்து எப்போது வெளியேறப் போகின்றோம்? நான் அவள் கைகளை பிடித்து மெதுவாக கூறினேன், ஒரு நாள் வரும் நிஷா, நிச்சயம் சுதந்திரத்தை சுவாசிப்போம் என்று சொன்னேன். அந்த சந்தோஷ நிழல்கள் என் உள்ளத்தில் கனவுகளாக நிரம்பியது. ஒரு நாள் உரிமையாளர் என்னை அழைத்தார். அங்கு அழகான ஒரு ஆண் இளைஞன் மற்றும் அவர் தாயார் அமர்ந்திருந்தார்கள். ஆனந்தி, இவர்களுக்காக தான் உன்னை அழைத்தேன். நல்ல உறவு தேடி வந்திருக்கின்றது என்று சொன்னார்கள். என் இதயம் துடித்தது. இங்கிருந்து விடுதலை கிடைக்கும் வாய்ப்பு இது என்று நினைத்து கொண்டேன். நிஷா சொன்னாள், நீ நினைச்சு பார், நம்மளை யார் எடுத்து செல்வது என்று என்று நன்றாக தெரியுமா என்று சொன்னாள். யோசிக்காமல் சம்மதிக்கின்றாயா? கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் நான் உறுதியுடன் கூறினேன், இதுதான் வாய்ப்பு நிஷா, நான் சம்மதிக்கின்றேன். நாம் வெளியேறுவோம். என்னை அழைத்து சென்றவர்கள் திருமணம் என்று சொன்னார்கள். எனக்கு மகிழ்ச்சிதான். திருமண நாளன்று நான் மணமகளாக அலங்காரப்பட்டிருந்தேன். ஆனால் மண்டபத்தில் வந்தவர் என் கணவரா என்று நான் நம்ப முடியவில்லை. அவள் சொன்னாள், இவர்தான் உன் கணவர். நான் அந்த இளைஞனின் நம்பிக்கைதான் வைத்தேன். ஏனென்றால் என் கணவராக வந்தவர் வயது ஐம்பதுக்கு மேல் இருக்கும். அந்த இளைஞன் அவர் பெரியவரை பார்த்து பெரியப்பா என்று சொன்னான். முதல் திருமணம் செய்து அவர் இறந்து விட்டார்கள். தன் இறுதி காலத்தில் துணை வேண்டும் என்று அனாதை பெண்களை தேடியிருக்கின்றார்கள். அதில் நான் தான் வந்து மாட்டிக்கொண்டேன். என் உள்ளம் கலங்கியது. ஓடிவிடு வெளியே என்று நினைத்தேன்.
ஆனால் நான் நிம்மதியாக மனதில் கூறினேன், இதுதான் எனது புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். திருமணத்திற்கு பிறகு என் கணவரை நெருங்காமல் அறிந்தேன். அவர் வயதானவர், ஆனால் உள்ளத்தில் பாசம் நிறைந்தவர். மென்மையான என்று என் இதயம் கூறியது. அழகான இளைஞன் இல்லை என்றால் என்ன, நல்ல மனம் கொண்டவர் எனது வாழ்க்கையின் துணை என்று நினைத்து கொண்டேன். ஒரு மாலை நேரம் அவர் மெதுவாக என் அறைக்கு வந்து சென்றார். ஆனந்தி, பயப்படாதே, உன் விருப்பமே எனக்கு முதன்மை. உன்னுடன் நான் வாழும் வாழ்க்கை எனது ஆசை. அந்த நேரத்தில் என் உள்ளத்தில் பாசம் மலர்ந்தது. அவர் என் கைகளில் நெருக்கத்தில் கொண்டு பிடித்தார். அந்த இரவு நெஞ்சம் கலங்கிவிட்டது. என் கணவர் மெதுவாக என் அருகில் வந்தார். ஆனந்தி, நீ பயப்படாதே, இந்த நேரம் உனக்கானது என்றார். நான் மெதுவாக சிரித்தேன். நீ என்னை நேசிக்கின்றாயா என்று கேட்டார். என் வாழ்க்கையை பெரும் நகரத்திலிருந்து நீங்கள் மாற்றுகின்றீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர் சிரித்தார். நான் உன் கனவுகளையும் உன் மனதையும் பாதுகாப்பேன். நீ எப்போதும் என் பரிவில் கரங்களில் பாதுகாப்பாக இருப்பாய். அந்த இரவு நான் முழுமையாக உணர்ந்தேன். பாதுகாப்பு, பாசம், காதல் என்ற உண்மையான இருக்க முடியும். அந்த இரவு நான் தான் அவருடன் ஒன்று சேர்ந்தேன். அவர் வயதாக இருந்தாலும் ஆண்மை உள்ளவர். அவர் இன்பங்களுக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அவ்வளவு சந்தோஷம் எனக்கு கொடுத்தார். மென்மையாக என் கைகளை தொட்டார். மென்மையாக அணைத்து கொண்டார். முத்தங்களையும் கட் கட்டி பிடித்து என்றும் என்னில் என்று அணைத்து கொண்டார். அவர் மன்மத அம்பு என் மன்மத மேட்டோடு இன்பங்களை கொண்டு சென்றது. நான் இன்னும் வேண்டும் வேண்டும் என்றும் சொல்லும் அளவிற்கு இன்பங்களும் சுகத்தையும் காட்டினார். சுகம் எல்லையற்றது. அப்போதுதான் நான் தெரிந்து கொண்டேன், ஒரு இளைஞன் கூட சோர்ந்து விடுவான். சோர்ந்து விடவில்லை. என்னை மீண்டும் மீண்டும் இன்பக் கடலை காட்டினார். பெண்களுக்கு சிறு வயதிலிருந்தே மனசுக்குள் ஒரு கனவு இருக்கும். சிறிய ஆசை, எப்படி இன்பங்களை காட்டுவது என்று. ஆனால் எனக்கு முழுமையாக இன்பத்தை கிடைத்து விட்டது.
அன்று இரவு எனக்கு இன்பங்கள் நன்றாகவே சென்றது. அனைத்தும் முடிந்துவிட்டது. சில நாள் கழித்து என் கணவர் என்னிடம் சொன்னார், ஆனந்தி, உன் தந்தை உன்னை சந்திக்க விரும்புகின்றார் என்று. என் உள்ளம் குழம்பியது. அவர் என்னை விட்டு சென்றார். அவர் சந்திக்க என்ன ஆவலுடன் அழைக்க வேண்டும். ஆனால் என் கணவர் மெதுவாக சொன்னார், ஒரு முறை சந்தித்து பார், குறைந்தது உனக்கு பதிலாக கிடைக்கும். அந்த ரெஸ்டாரண்ட் என் தந்தை என் கண் முன்னாடி நின்றார். கண்களில் வருத்தம், மனதில் வருத்தம். ஆனந்தி, என்னை மன்னித்து விடு. உன்னை விட்டு சென்றேன் என் பெரிய தவறு என்று சொன்னார். நான் குலைத்த குரலில், நான் உங்கள் குழந்தைதான், ஆனால் உங்களுக்கு பாசம் இல்லை. எனக்கு இனி உங்கள் தேவையில்லை என்று நான் கோபத்துடன் சத்தம் போடும்போது என் கணவர் என் கைகளை பிடித்தார். அந்த கைகளில் உணர்ந்தேன், என் வாழ்க்கை, என் குடும்பம், என் அன்பு இங்குதான் இருக்கின்றது. அந்த இரவு நான் வானத்தை நோக்கி பார்த்தேன். இனி நான் தனியாக இல்லை. நான் அன்பு கரங்களில் பாதுகாப்பாக இருக்கின்றேன். ஆனந்தி அனாதையாக பிறந்தாலும் காதல், பாதுகாப்பு, உறுதி நிறைந்த வாழ்க்கையை கண்டாள். இனி அவள் அனாதை என்று சொல் இல்லை. அவளின் கனவுகள், காதல், புதிய வாழ்க்கை அனைத்தும் நிஜமாக வாழ்ந்து வருகின்றது. கடமை, சூழ்நிலை, நம்பிக்கை மற்றும் உறவினர்கள் நம் வாழ்வில் வெளிச்சம் தரும் நட்பு, அன்பு மற்றும் பாதுகாப்பு மிகவும் முக்கியம். கதையின் கேள்வி: நம் வாழ்க்கையில் யாராவது ஆதரவாக இருப்பது எப்படி மாற்றங்களை உருவாக்குகின்றது? அனாதை மற்றும் தனிமையில் இருக்கும் குழந்தைகளை சமூகம் எப்படி உதவ முடியும்? இங்கு யாரும் அனாதை இல்லை. அனாதை பிள்ளைகளுக்கு ஆதரவு கொடுப்போம். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மேலே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும்.